கிறிஸ்துக்குள் பிரியமான இயேசுவின் ஜெப ஐக்கிய குடும்பத்தாரை ஆகிய உங்களை இந்நாளிலே இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடனே வாழ்த்துகிறேன். கடந்த தினங்களிலே உயிர்த்தெழுந்த இயேசுவை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து உயிர்த்தெழுந்த தேவன் எப்பேற்பட்டவர் என்பதை குறித்து இன்னும் அதிகமாக வேதத்திலே நாம் தியானிக்கப் போகிறோம். எனவே இருக்கிறவராய் இருந்தவர் என்று தலைப்பிலே உங்கள் மத்தியிலே இச்செய்தியை கொண்டிருக்க நான் ஆசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் 4-5 வசனத்தில் வாசிக்கும்போது, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய தேவன் என்று சொல்லி இயேசுவை குறித்து அங்கு சொல்வதை நாம் வாசிக்க முடியும். எனக்கு அருமையான தேவச்சனமே, அது மட்டுமல்லாதபடி அப்போஸ்தலனான யோவான் திரியோக தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு வாழ்த்துதலை கொண்டு வருகிறார். அவருடைய சிங்காசனத்துக்கு முன்பாக உண்மையுள்ள சாட்சியையும் பூமியின் ராஜாக்களுக்கும் அதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று வாழ்த்துவதை நாம் அங்கு வாசிக்கிறோம். அவருடைய வாழ்த்துதலும் ஆசீர்வாதமும் கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் வீட்டிலும் பெருகுவதாக என்பதை குறித்து நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களாகிய மோசே கர்த்தரிடம் அவருடைய நாமத்தை கேட்டபோது இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொல்லி அங்கு தேவன் சொன்ன வார்த்தையை நாம் அங்கு வாசிக்க முடியும். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எனக்கு அருமையான தேவச்சனமே, நம்முடைய தேவன் இருக்கிறவராக இருந்தவராக அங்கு குறிப்பிடுவதை பார்க்கிறோம். எனவே மோசே இடத்துல அவர் சொல்லும்போது இங்கே 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் நாம் வாசிப்போமேயானால் மிக தெளிவாக அவர் சொல்வதை குறித்து நாம் கேட்க முடியும். அப்போது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான். அதற்கு தேவன், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடன் சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்வாயாக என்றார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, யூத ரபிக்கள் அதற்கு விளக்கம் கொடுக்கும்போது இருந்தவர், இருக்கிறவர், இருக்க போகிறவர் என்று விளக்கம் கொடுத்தார்கள். அது கர்த்தருடைய மாறாத அன்பின் நிமித்தமாக, அது மட்டுமல்லாதபடி விளக்கத்தின் தொடர்பை பார்க்கும்போது இது கர்த்தருடைய மாறாத குணதசங்களை வெளிப்படுத்துகிறது என்றும், நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று அவர் சொல்வதை குறித்து நாம் வாசிக்க முடியும். மல்கியா புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது, நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொல்வதை பார்க்கலாம். அதையே புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது நேற்றும் என்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று நாம் அறிந்திருக்கிறோமே என்று எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, உயிர்த்தெழுந்த இயேசுவை குறித்து சாட்சி சொல்லும் பொழுது அவர் நேற்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அவர் இருந்தவர், அவர் இருக்கிறவர், அவர் வருகிறவருமாய் இருக்கிறார் என்று வேதம் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. எனக்கு அருமையானவர்களே, காலங்கள் கடந்து செல்கின்றன, நாகரிகமும் மாறுகின்றன, ஜனங்களுடைய குணதிசயங்களும் மாறுகிறது, சமுதாயமும் பட்டணங்களும் மாறுகின்றன. ஆனால் அவைகள் மத்தியிலே நம்முடைய ஆண்டவர் நின்று நான் மாறாதவராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
அவர் உங்கள் மேல் வைத்த அன்பு ஒருபோதும் மாறுவதில்லை. அவர் அழைப்பு, அந்த அழைப்பையும் அவருடைய கிருபையும் மாறுவதில்லை. அது மட்டுமல்ல, அவர் உங்களை கொண்டு செய்ய நினைக்கிற பெரிய காரியங்களும் சித்தமும் நோக்கமும் மாறுவதில்லை. எனக்கு அருமையானவர்களே, இருக்கிறவராக இருந்தவராக இருக்கிறார் அவர். கடந்த காலத்தை, நிகழ்காலத்தையும் வருங்காலத்தையும் கர்த்தர் தாமே தம்முடைய கரத்திலே வைத்திருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. உங்களோடு இருந்தவர் இந்நாளிலும் இன்றைக்கும் உங்களோடு கூட இருப்பார். மோசேடு கூட இருந்த தேவன் அதோடு கூட நிற்காமல் ஜோசுவா கூடவும் இருந்தார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நம்மோடு கூடவும் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இது பெரிய ஆறுதல் அளிக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. யாராவது ஒரு கஷ்டத்திலோ ஒரு வியாகுலத்திலோ ஒரு துன்பத்தில் இருக்கும்போது நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்ற சொல் அவர்களுக்கு பெரிய ஆறுதலை தருகிறது. அதுபோல இன்றைக்கு நம்மோடு கூட உயிர்த்தெழுந்த இயேசு இருக்கிறார். அவர் ஆறுதலடைய செய்கிறார். முற்காலத்தில் அவர் தேவனாய் இருந்தார், நிகழ்காலத்திலும் அவர்தான் தேவன், வருங்காலத்திலும் அவரே தேவன். நித்திய நித்தியமாய் இருக்கிற கர்த்தர் என்றென்றும் மாறாதவர். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, இருக்கிறவர் இருந்தவர் என்று சொல்லிவிட்டு இருக்கப் போகிறவர் என்றும் தான் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் இங்கே வருகிறவர் என்று சொல்லியிருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். இருக்கிறவர் இருந்தவர் என்று சொல்லிவிட்டு போயிருக்கலாம். ஆனால் அதோடு கூட இங்கே வருகிறவர் என்றும் குறிப்பிடப்பட்டதை நாம் கவனிக்க வேண்டும். அது எத்தனை மகிழ்ச்சியானது என்பதை குறித்து நாம் தியானிக்க வேண்டும். ஆம், கர்த்தர் உங்களிடத்திலே வருகிறவர், பிதாவின் மகிமை பொருந்தியவராய் வருகிறவர். அல்லேலூயா. மகிமையான தேவ தூதர்களோடு எக்கால சத்தத்தோடு வருகிறவர். அல்லேலூயா. நம்மை தம்மிடமாய் சேர்த்து கொள்ள வருகிறார். நம்மை மகிமையின் மேல் மகிமையடைய செய்ய வருகிறார். எனக்கு அருமையானவர்களே, அது மட்டுமில்லாதபடி இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள கர்த்தராகிய நானே தேவன் என்று சொல்வதையும் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, வேதத்திலே நாம் பார்க்கும்போது வெளிப்படுத்தின விசேஷத்திலே 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேவரீர் உமது வல்லமையை கொண்டு ராஜ்ய பாரத்தை பண்ணுகிறீர் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்கள் குடும்பத்தை அவர் வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். அவர் மாறவில்லை. ஒருவேளை நாம் உலக பிரகார காரியங்களுக்கு மாறி இருக்கலாம், தேவனை மறந்தும் இருக்கலாம். எனக்கு அருமையான தேவஜனமே, காரணம் காலங்கள் செல்கின்றது, நாகரிகம் மாறுகின்றது, ஜனங்களுடைய குணசிசயங்கள் மாறுகிறது, சமுதாயமும் பட்டணங்களும் மாறிக்கொண்டிருக்கிறது. இம்மத்தியிலே நாம் மாறக்கூடாது. எனக்கு அருமையானவர்களே, உயிர்த்தெழுந்த இயேசு இருக்கிறவர், இருந்தவர், அவர் மீண்டும் வருகிறவராயிருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. எதற்காக அவர் வர வேண்டும், எதற்காக அவர் வர வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, நம்மை அவரோடு கூட கூட்டிக் கொண்டு போக, அந்த பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க அவர் மீண்டும் நம்மை கொண்டு போக வருகிறார். அவர் சாதாரணமாக வருகிறவர் அல்ல, பிதாவின் மகிமை பொருந்தியவராய் வரப்போகிறார். மகிமையோடும் மகிமையான தேவதூதர்களோடும் எக்கால சத்தத்தோடும் அவர் வர இருக்கிறார். நம்மை தம்மிடத்தில் சேர்த்து கொள்ள வருகிறார். எனக்கு அருமையானவர்களே, எனவே சோர்ந்து போகாதீர்கள். இயேசு உயிர்த்தெழுந்தார். இதோ நாமும் அவ்வுயிர்த்தெழுந்த இயேசுவோடு கூட போக ஆயத்தப்படுவோம். தன் குடும்பத்தை ஆதாயப்படுத்துவோம், தன் சொந்த பந்தங்களை ஆதாயப்படுத்துவோம். கர்த்தருடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.